Hi, welcome back to my channel. Today நம்ம சேனலில் பிவிசி ஒர்க் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வேர்ட்ராப். வேர்ட்ராப்பில் வந்து நம்ம த்ரீ ரேக்ஸ் பண்ணியிருக்கோம். ரேக்ஸ்லாம் நல்லா ஸ்பேஸ் விட்டு பண்ணியிருக்கோம். நிறைய ட்ரெஸ்ஸஸ்லாம் இருந்தாலும் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். Next safety lockers. Safety lockers வந்து நம்ம ரெண்டு கொடுத்துருக்கோம். ஜுவல்ஸ் அண்ட் டாக்குமெண்ட்ஸ்லாம் வச்சுக்கலாம். நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, subscribe பண்ணுங்கள். உங்கள் வீட்டுக்கும் இதே மாதிரி பிவிசி ஒர்க் பண்ணணுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கிச்சனில் பண்ண ஒர்க் பார்க்கலாம். கிச்சனில் நம்ம trolley, kitchen cabinets and shelf, loft இதெல்லாம் பண்ணியிருக்கோம். கிச்சன் வந்து சின்னதாக இருந்தாலும் ப்ராப்ளம் இல்லை, நம்ம வந்து லாஃப்டில் திங்ஸ்லாம் வச்சுக்கலாம். Thanks for வாட்சிங். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.